தூய சவேரியார் கல்லூரியில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. palayamkottai யில் உள்ள தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் கல்லூரியின் 101வது ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 16ஆம் தேதி அன்று மதியம் சிறப்பு நன்றி செலுத்தும் திருப்பலி கல்லூரியின் ஆலயத்தில் வைத்து நடத்தப்பட்டது. மாலை 4:30 மணி அளவில் கல்லூரியின் போப் அரங்கத்தில் 101வது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. முன்னதாக இறைவணக்கம் மற்றும் தீபம் ஏற்றுதலை முதலில் நடைபெற்றது. கல்லூரியின் துணை முதல்வர் அருட்தந்தை முனைவர் அருள் ரவி அடிகளார் வரவேற்புரை வழங்கினார். அதன் பின்னர் வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கி அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை முனைவர் மரியதாஸ் SJ அடிகளார் கல்லூரி ஆண்டு அறிக்கையினை வாசித்தார். கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் புஷ்பராஜ் SJ அடிகளார் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரியின் இணை முதல்வர் முனைவர் ஜேவியர் இன்னசென்ட் கல்லூரியின் படிப்பு, சேவை மற்றும் விளையாட்டு போன்ற துறைகளில் ஜொலித்த மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசு கொடுத்தும் நிகழ்வினை வழிநடத்தி தந்தார். இதனையடுத்து தூய சவேரியார் கலைமனைகளின் அதிபர் அருட்தந்தை முனைவர் ஹென்றி ஜெரோம் SJ அடிகளார் ஆசியுரை வழங்கி கல்லூரியில் இந்த கல்வியாண்டுடன் தங்களுடைய ஆசிரியர் பணி மற்றும் அலுவலக பணியை முடிக்கும் பேராசிரியர்களுக்கும் நிர்வாக பணியாளர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கி நன்றி செலுத்தும் நிகழ்வை முன்னெடுத்து வழிநடத்தி தந்தார். கல்லூரியின் குணம் ஒன்றிற்கான துணை முதல்வர் முனைவர் விக்டர் என்டோமெண்ட் பரிசுகளை வழங்கும் நிகழ்வை வழிநடத்தி தந்தார். பின்னர் கல்லூரி ஆண்டு மலர் மற்றும் புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து புலம் ஒன்றிலிருந்து படிப்பில் ஜொலித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேற்கண்ட இவ்விரு நிகழ்வுகளையும் புலம் ஒன்றிற்கான மற்றுமொரு துணை முதல்வர் முனைவர் லிசி வில்லியம்ஸ் வழிநடத்தி தந்தார். கல்லூரி சுயநிதி பிரிவில் படிப்பில் ஜொலித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்ட நிகழ்வை கல்லூரி சுயநிதி பிரிவின் துணை முதல்வர் முனைவர் சிதம்பரநாதன் வழிநடத்தி தந்தார். இக்கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஹட்சன் நிறுவன முதன்மை இயக்குநரும் நிறுவனருமான திரு சந்திரமோகன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்கினார். இறுதியில் நன்றியுரையை கலைப்புல முதன்மையர் முனைவர் ஜோக்கிம் வழங்கினார். அதன் பின்னர் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இறுதியில் நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. விழாவின் தொடக்கம் முதல் முடிவு வரை அனைத்து நிகழ்வுகளையும் வணிகவியல் துறை பேராசிரியை அஸ்மா மற்றும் தமிழ்துறை பேராசிரியை முனைவர் ஆண்டனி சகாய சோஃபியா ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள். விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரி நிர்வாகத்துடன் ஒன்றிணைந்து கல்லூரி மாணவர் பேரவை மாணவர்கள், மாணவர் புல தலைவர் முனைவர் அலைசியஸ் ஆல்பர்ட் மற்றும் மாணவியர் புல தலைவி முனைவர் ஷமிலா ஜோஸ்டர் ஆகியோரின் மேற்பார்வையில் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஆறுமுக வடிவு. நான் அந்த சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட செக்ரட்டரியாக இருக்கேன். இன்றைக்கி எங்கள் காலேஜில் வந்து ஆண்டு விழா நடந்துகிட்ருக்கு. ரொம்பவே சிறப்பாக ஜாலியாக நடந்துகிட்ருக்கு. நான் தேர்ட் இயர் பிகாம் படிக்கேன். Thank you.
Hello, என் பேர் ராமச்சந்திரு. நான் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் ஃபைன் ஆர்ட்ஸ் செக்ரட்டரியாக வந்திருக்கேன். Shift to fine arts secretary. So இன்றைக்கி எங்கள் காலேஜில் வந்து 101st annual day வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ஸோ சந்திரமோகன் ஹாட்சனோட CEO வந்து கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நிறைய அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. 100% அட்டண்டன்ஸ் உள்ளவங்களுக்கு, அப்புறம் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களுக்குன்னு நிறைய அவார்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல்ஸ்லாம் பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ நாங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என் பேர் ஜீட்டா. நான் சேவியர்ஸ் காலேஜில் ஃபஸ்ட் இயர் இங்கிலீஷ் படிக்கிறேன். எங்கள் காலேஜில் வந்து இன்னைக்கு 101st college day நடக்குது. நான் ஃபஸ்ட் இயர் தானா, நான் லாஸ்ட் இயரே வந்து எனக்கு தெரிஞ்ச அக்காலாம் இங்கே படிக்கிறவங்க சொன்னாங்க. அப்போவே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நானும் அதில் ஒரு பார்ட்டாக இருக்கேன். ஒரு ப்ரோக்ராம்லாம் கொடுக்குற போது எனக்கு அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ எல்லா ப்ரோக்ராமும் போயிட்டு தான் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து யூடியூப் சேனல் இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய், என் பேர் ஜான்சி. நான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இங்கிலீஷில் ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். நான் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து காலேஜ் டே நடந்துகிட்ருக்கு. நான் வந்து இங்கிலீஷ் பிளேயில் இருக்கேன், பிக்மாலின் பிளேயில். ரொம்ப சிறப்பாக வந்து காலேஜ் நடந்துகிட்ருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் வந்து ஸ்லோச்சனா. நான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்கல் எஜுகேஷன் படிக்கேன். ஆனுவல் டே வந்து ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. டெக்கரேஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. 101 ஆனுவல் டே ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும்.
இவ்வளோ கல்வியாண்டுல மொதல் வாட்டி இங்கிலீஷ் ட்ராமா வந்து காலேஜ்ல போட போறாங்க. நாங்க எல்லாரும் எக்ஸைட்டடா இருக்கோம். சூப்பரா இருக்கு. இந்த காலேஜ்ல எல்லாரும் வந்து படிங்க. நாங்க இதுக்கெல்லாம் மார்க்கெட்டிங் பண்றோம்.
தூய சவேரியார் கல்லூரியின் 101வது கல்லூரி ஆண்டு விழா மிக சிறப்பாக எங்கள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரி விழாவானது கல்லூரியில் சிறப்பாக செயலாற்றிய மாணவர்களுக்கு அகடமிக் பிரைஸ் வின் பண்ண மாணவர்களுக்கு பரிசளிப்பும், மிக சிறப்பாக செயல்பட்ட பேராசிரியர்களுக்கு பரிசளிப்பும் இங்கு இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக எங்கள் கல்லூரியின் முன்னாள் மாணவர் அவர்கள் வருகை தந்து, அந்த ஹட்சன் குரூப்போடைய சேர்மன் வருகை தந்து எங்கள் மாணவர்களுக்கெல்லாம் ஒரு உற்சாக சொற்பொழிவு ஆற்றினார். அத்தோடு மட்டுமல்ல, இந்த கல்லூரி ஆண்டு விழாவானது மாணவர்களின் கலை நிகழ்ச்சியோடு இங்கே இனிதே நிறைவு பெற்று கொண்டிருக்கிறது. இந்த கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் நாட்டுப்புற கலைகளிலிருந்து பன்னாட்டு கலைகளிலிருந்து மிக சிறப்பாக இந்த கல்லூரி அரங்கத்திலே நிறைவேற்றி கொண்டு பட்டிருக்கிறது. கல்லூரி வளாகமே ஒளி விளக்குகளால் வண்ணமயமாக ஜொலித்து மிக அலங்காரப்படுத்தப்பட்டு மாணவர்கள் மத்தியிலும் பேராசிரியர்கள் மத்தியிலும் மிகுந்த மகிழ்ச்சியை இந்த கல்லூரியின் ஆண்டு விழா தந்து கொண்டிருக்கிறது. வணக்கம்.
என் பேர் யௌவனிகா. நான் தேர்ட் இயர் பிகாம் படிக்கிறேன். இன்றைக்கி சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் 101st college day நடத்துனாங்க. இன்றைக்கி சயின்ஸ், ஆர்ட்ஸ், NCC, NSS போன்ற எல்லா துறைகளில் வந்து யார் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குலாம் அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. நான் அகாடமிக் அவார்ட்ஸ் வாங்கினேன். Second language English and also அகாடமிக்லேயும் first வாங்கியிருக்கேங்கிறனால எனக்கு இன்றைக்கி ப்ரொஃபிஷியன்சி ப்ரைஸ் கொடுத்தாங்க. அண்ட் ஆல்சோ கல்ச்சுரல்ஸும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இன்றைக்கி காலேஜே வந்து நல்ல விழா கோலமாக நல்ல லைட்ஸ் அண்ட் டெக்கரேஷன்ஸோட சூப்பராக இங்கே நடத்துகிறாங்க.
நான் வந்து சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படிக்கிறேன், palayamkottai. எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் 100% அட்டனன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
தூய சவேரியார் கல்லூரியில் 101வது ஆண்டு விழா நடைபெற்று இருக்கிறது. நாங்கள் வந்து tamil டிபார்ட்மெண்ட் மாணவன் மூர்த்தி பேசுகிறேன். எப்பொழுதும் அந்த விழா வந்து வருட வருடமாக சீரும் சிறப்பு மிக்கமாக நடைபெற்று இருக்கிறது. இந்த வருடம் ஆரவாரம் மிக்கமாக மிக்க மகிழ்ச்சியாக அனைவரும் நல்லபடியாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.